வைக்காதன்னு.
பண்ணிக்கிறேன். அப்புறம் என்ன? கல்யாணம் பண்ணது எதுக்கு அப்புறம்?
அங்க போய் அப்புறம் வீடியோ எடுத்து காட்டுறேங்க யார் செய்யற அன்னைக்கு செம்மையா எங்க அம்மா அழுவாங்க, செம்மையா அழுவாங்க.
ஒரு மாதிரி அழுவுறியா?
வந்தா அவங்க மூஞ்சில முழிக்கணும், இவங்க மூஞ்சில முழிக்கணும் அப்படிங்கறதுனாலயே அவங்க வரமாட்டாங்க.
என்னடி இதெல்லாம் அநியாயமா இருக்கு?
எந்த
நீ செய்ய வேலைய வேலை நீ தான் செய்யணும். ஆங்க குள்ளாய் ஏதாவது குழம்பு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாலும் அந்த மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்தோம்ல நேத்தி, அதை வடை சுட்டுட்டு இருந்தா. குழம்பு எல்லாமே வச்சுட்டு தான் இருந்தா. என் பொண்ணு அதுக்குள்ள அவளை இங்கே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மடியில வச்சிருந்தா சும்மா இருக்கா, கீழே போட்டா கத்துறா. இதை முடிச்சுட்டு வந்து எதாவது ரெடி பண்ணுவோம்னு பார்க்குறேன். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 ஆயிடுச்சு. காலை சாப்பாடு இன்னும் சாப்பிடல, அவளுக்குமே இதை செஞ்சுக்கல, விடவே மாட்டேங்கிறா. நான் செஞ்சு தரனாலும் இல்லை வேணாம் நீ செய்ய வேணாங்கிறா. என்ன காரணம்னு தெரியலங்க. அழுவுறியா? ஏன் என்ன?
நானும் யானையில போட்டு ஆட்டி ஆட்டி பாக்குறேங்க. தூக்கத்துக்கு தான் அழுவுறா, தூங்கவும் மாட்டேங்கிறா, கையிலேயே வச்சிருக்க சொல்றா. இன்னும் ஒரு வேலையும் ஆக மாட்டேங்குது, அப்படி அப்படியே கிடக்குது.
பாருங்க, பாயெல்லாம் துவைச்சு போட்டாங்க, கீஞ்சி பாய் எடுத்து வந்து போட்டு வச்சிருக்கோம். மேடம் விட மாட்டேங்கிறாங்க, சின்ன மேடம். சரி
எல்லாம் துவைச்சு போட்டிருக்காங்க, அதனால அப்புறம் கமெண்ட்ல உடனே பாய் கூட வாங்க மாட்டேங்கிறாங்க கேட்பாங்க.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம். என்னதான் நம்ம அடுப்பிட்ட போகாம இருக்கலாம்னு பார்த்தாலும் எப்படியாவது பாவமாக இருக்கு அவளை பார்த்தா. ஏதாவது பாப்பா வச்சு கஷ்டப்படுறா, சரியா தான் ஏதாவது ரெடி பண்ணி கொடுக்கலாம்ல. மாமியார் ஏன்னா வேலைக்கு போகிறாங்க, வந்ததுலேருந்து ரெகுலராக போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்புறம் செலவு காசுன்னு ஊருக்கு போகும்போது பிரச்சனையாக இருக்கும், சமாளிக்க முடியாது இல்லை, அதனால அவங்க போயிட்டுருக்குறாங்க. எங்கள் அம்மாயும் வேலைக்கு போகிறாங்க. அப்புறம் யாருமே இல்லையா கவனிச்சிக்க, அப்புறம் நான் தான் பார்த்துக்கணும். எனக்கு இங்கே வேலை இல்லை, ஏன்னா அந்த களை பிடுங்குற வேலை லேடிஸ்க்கு தாங்க இருக்கும், அதிகமாக வேறு எதுவும் இல்லை. இருந்தாலும் இந்த வேலை நமக்கு செட் ஆகாது. ஊரை போகும்போது தான் பழையபடி நம்ம ஏதாவது இந்த கொத்தனார் வேலை, லாரி கூப்பிட்ருக்காங்க, அங்கே எங்கேயாவது போகணும். கொஞ்சம் கேப் போட்ட கேப்பில் வந்து எல்லாத்தையும் அரைச்சிட்டு இருக்காங்க. என்னதுமா என்னது மரவள்ளி தான் பாருங்க, செத்தி கொடுத்ததை அரைச்சி எடுத்துட்டா மரவள்ளியை. அடுத்தது இன்னும் உளுந்து அரைக்க வேண்டியது இருக்குது. உண்மையிலேயே என்ன மாதிரி ஒருத்தர் இருக்க முடியாதுங்க. வீடியோவை ஆன் பண்ணாமல் கிட்ட கொண்டு போயிட்டு திரும்ப எடுக்கிறேன். இது மாதிரி எவ்வளோ இடத்துல நிறைய வீடியோ எடுத்து வீட்டில் வந்து காணும்னு பார்ப்பேன், எடுத்துருக்கவே மாட்டேன். அது என்னோட பெரிய பிரச்சனையாக இருக்குது. பொண்ணு காலையிலேருந்து அந்த பக்கம் தாங்க பார்க்குறேன், இந்த பக்கம் பார்க்கவே மாட்டேங்கிறேன். என்னன்னு பார்த்தா சிவா எந்த பக்கம் உட்காரனோ அந்த பக்கம் பார்க்குறேன், அண்ணன் எந்த பக்கம்லாம் போகிறானோ மேடம் வந்து அந்த பக்கமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் உட்காந்துருக்கேன், வெங்காயம் ஏதாவது வெட்டிட்டு உட்காந்துருக்காங்க, எட்டக்க போக விட மாட்டேங்கிறாங்க மேடம். நான் சாப்பிட்டு பார்த்தா தான் அதுக்கப்புறம் வடையை சுடுவாங்களாம். என்ன ஒரு பாசம் பார்த்தீங்களா?
உப்பு இருக்கான்னு பாத்தீங்கன்னா
உப்பு போடணும் லைட்டாக. என்னம்மா அப்புறம் டியூடு கதையை சொன்னாங்க, மண்டை குழம்பு தாட்டுக்கு அவளுக்கு. எங்கள் ஊர் கிளைமேட்டு அருமையான கிளைமேட்டுங்க. ஆனால் எனக்கு தான் பிடிக்கலன்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், அப்படியே அழகாக லைட்டாக வெயில் அடிக்குது, லைட்டாக பனி பெய்யுது. அப்புறம் அதை விட முக்கியமான விஷயம், நேற்று விட்டு வச்சதெல்லாம் நான் சொன்ன மாதிரியே நிறைய கக்கிடுச்சு பாருங்கள். அதோட அது வேஸ்ட்டு, அந்த புல்லோட வேஸ்ட்டு, அந்த இதை தான் சாப்பிடும், அதை ஃபுல்லாக கக்கிடுச்சு. உங்களுக்கு ஒரு ஆள் வரணுமா எல்லாத்துக்கும்? அங்கேருந்து வந்து அவங்க அம்மாட்ட எந்த துணி எடுக்குன்னு வந்து காட்டு. என்னடி இதெல்லாம் அநியாயமாக இருக்கு?
எந்த
நீ செய்ய வேலைய வேலை நீ தான் செய்யணும். அதுக்கு உங்கள் அம்மா வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க, எது என்னென்னு வர்றதுக்கு.
பெட்ஷீட்டா இல்ல
இன்னும் கொஞ்ச நாளைக்கு வேலை எதுவும் கூடாத பாவம் பிள்ளைய.
ஆமா, ஒரு மாசமாவது
மாமியார் அதுக்குள்ளே கதவை பூட்டிட்டாங்க, வெளில துணி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே.
ஓடத்துல தான் இருக்கிறோம். எங்க அம்மா எப்ப பேரும் இப்படியே தான் பண்றாங்க. ஞாபகம் மறதியில தாள் வச்சிடுறாங்க.
நாளைக்கு எங்கள் நைனா வர சொல்லியிருக்காங்க, இந்த ட்ரம்மு கிம்மெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம் ஊருக்குன்ட்டு. அவர் எங்கேயோ விறகு போட போனாராம், அதான் ஃபோன் அடிச்சார், போட்டேன்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். யாராவது விறகு வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம்.
எங்க கிடக்கு?
ஏதாவது சும்மா இருக்கிற விறகு வெட்டிக்க கூட விட மாட்டாங்க. காலம் எப்படி இருக்குது பார்த்துங்க. ஏதாவது போய் 2 விறகு போட்டுரும்பா, உனக்கு 500 போட்டு விட்டு கிளம்பி வரேன்னு இருக்காரு.
ஏன் கம்மியா போட்டிருக்கிறாரு?
என்னன்னு தெரியும் தெரியல, வெட்டக்கூடாதுன்ட்டாங்களாம். அது அந்த இதில் இருக்கிறது எல்லா இடத்துலையுமே எல்லாத்துக்குமே இங்கே இது இருக்குங்க, பொறாமை போட்டி இருக்குது.
நத்த மேயுது பாரு.
அதெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு எல்லாம். மேடம் வந்து காலை சாப்பாடு இப்போ செஞ்சு சாப்பிட போகிறாங்க. காலைல சாப்பிட்டியா?
இல்லையா?
இதெல்லாம் வந்து திமிரு இல்லைங்க. அப்புறம் குழந்தை பெற்றுட்டு ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணிட்டு பசி எடுக்கலன்ட்டு இப்போ சூறாக்கிற மனம் மாதிரி காலையில் இந்த மரவள்ளி வடை சுட்டேங்கம்மா வடை.
ஏங்கப்பா
எங்கள் அம்மாவை வர சொல்லிட்டு வந்திருக்கேன்.
வடைதாங்க, வடை இருங்க, குண்டான வச்சிருங்க.
குண்டானில் வச்சுருக்காங்க, காட்டுமா பாருங்க.
பாருங்க,
மரவள்ளி வடை சுட்டு வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சுங்க. போன டைமோட இந்த டைம் நல்லா சுட்டுருந்தா. ஆனால் இது கொஞ்சம் ஓவர்.
எனக்கு போன டைம்
இவ காலையிலேருந்து இப்போ சாப்பிட்றது நான் என்னால் பசி தாங்க முடியல. நான் காலையில சாப்பிட்டேன்.
ஏங்க பாப்பாவையும் வச்சிருக்கணும்.
வேணாம் வேணாம் வேணாங்கிறா.
அப்புறம் மரவள்ளி கிழங்குக்கு உளுந்து மரவள்ளி கிழங்கு அதெல்லாம் அரைச்சிட்டு அப்புறம் வெங்காயம் தக்காளி அரைச்சு கொட்டிட்டு அதுலயே அவளும் கத்துறா.
ஐயோ ஐயோ,
அவ
எது எப்படி இருந்தாலும் நீ சோறு திங்கணுமா இல்லையா? நான் ஆக்கி தரேன்னா வேணான்ட்டா.
ஆக்கி தரேன்னு தான் சொன்னேன்.
அப்புறம் என்ன?
சரி வேணான்னு விட்டுட்டான்.
போதும் போதுங்க. உள்ளே போயிட்டு
என்ன பிரைட் ஆயிட்டுனா
அது கேமரா நானே கலர்லாம் இல்லைங்க, நானே கருமேட்டு கருவாயன் தான் பார்க்க அப்படி தெரியுது. உள்ளே போயிட்டு குளிச்சாங்க. தலையில் தண்ணியை ஊற்றிட்டு அரை மணி நேரம் நிற்கிறா. அதாவது ஒரு 3 மாதம் வரையும் தண்ணியை பொறுத்த அளவுக்கு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். இல்லைன்னா உடம்பு சரியில்லாம போகும். இவளுக்கு இல்லை, என் பொண்ணுக்கு.
அப்படின்னா வீட்டுக்கு போய் எனக்கு எந்த வேலையும் செய்ய விட மாட்டேன்னு சொல்ல வர.
இப்போ என்னால் முடிஞ்சதை இங்கேயே நான் செய்கிறேன், அங்கே போய் அப்புறம் செய்ய
எல்லாத்தையும் விலைக்கு கழுவிட்டு துணி துவைச்சிட்டு எல்லாம் நானே பண்ணிக்கிறேன்னு சொல்றேன். தண்ணியில கை வைக்காதன்னு.
நான் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன். அப்புறம் நான் கல்யாணம் பண்ணது எதுக்கு? அப்புறம்
அங்க போய் அப்புறம் வீடியோ எடுத்து காட்டுறேங்க யார் செய்யறாங்கன்னு.
நான் அதெல்லாம் வந்து நான் முடிவு பண்ணிட்டுனா செய்வேங்க. மைண்டு வந்தால் இந்த மாதிரி டைமில் நம்ம முடிஞ்சதை செய்யணும். ஏன்னா வருஷம் ஃபுல்லாக நமக்கு வேலை செய்கிறவங்களுக்கு அப்போ செய்யலைன்னா என்ன இருக்குது? ஏன்னா அதில் ஒன்றும் பெருசாக தெரில. ஏன்னா நானும் வெட்டியாக தானே உட்காந்துருக்கேன். கடுப்படிக்காமல் இருக்கிறத இங்கே சுடு தண்ணி போட்டு கொடுத்தேன், காய்கறி வெட்டி கொடுத்தேன், எல்லாமே தான் பண்ணுறேன்.
அங்கெல்லாம் ஓடிட்டு தாங்க இருக்கணும். அங்க நேரமே இருக்காது உங்களுக்கு.
ஆமாம், அது உண்மைதாங்க. எங்கள் அம்மாவை தேடிட்டு வடை கொடுக்கலன்னா அங்கே போனாங்க. அவங்க இங்கே வந்து உட்காந்துருக்காங்க எனக்கு முன்னாடி. நீ பால் கூட இல்லை டீ போடல, அதான் உடனே போகிறேன் போகிறேன்னாங்களா, இருமா போகலான்னு அப்படின்னு உட்கார வச்சிருக்கேன். வர்றது ஓடுறது வர்றது ஓடுறது இதான் வேலை உங்களுக்கு.
பார்க்க தான் முடியாது, இருங்க.
கிளம்பிட்டாங்க அவங்க.
என்ன பண்ணாங்க அந்த அட்டையா?
எங்கள் அம்மா கூட இருக்கணும்னு ஆசை தாங்க. ஆனால் அவங்க வந்து இருக்க மாட்டேங்கிறாங்க, தெரியல, போயிடுறாங்க.
ஊருக்கு வர சொன்னாலும் அங்கேயும் வர மாட்றாங்க. அதே ஊர் பக்கம் போயிட்டோம்னா ஹாஸ்பிட்டலுக்குலாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கே
அவங்களுக்கு அங்க வர பிடிக்காதுங்க.
ஆமாம், அது சுத்தமாக பிடிக்கல அவங்களுக்கு அங்கே ஊருக்கு வரத்துக்கு.
எப்பவுமே அங்க வரவே மாட்டாங்க பெண்ணாடத்துக்கு. ஏன்னா இங்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் அவ்வளோவா காமிச்சாலும் எங்களுக்கு பிடிக்காது, ஒரு பார்த்த மாதிரி திருப்தியும் இருக்காது. ஆனா அங்க கொண்டு போய் காமிச்சோன்னா ஃபர்ஸ்ட் டைம்லயே எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.
ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்.
நாங்கள் கிட்டத்தட்ட எங்கள் ஃபேமிலி எல்லாருமே அங்கே தான் போவோம். ரீசன் என்னன்னா அவங்களுக்கு அங்கே பிடிக்கல சுத்தமாக, யாரையுமே பிடிக்காது.
பிடிக்கல, மருமகனையும் பிடிக்காது, மோளையும் பிடிக்காது, அதனால் அவங்களுக்கு வர பிடிக்கல.
அதை அங்கே இருக்கிறவங்கள. அதனால வந்தா அவங்க மூஞ்சில முழிக்கணும், இவங்க மூஞ்சில முழிக்கணும் அப்படிங்கிறதுனாலயே அவங்க வரமாட்டாங்க.
அதான் சொல்லிட்டு போகிறாங்க, நீ ஊருக்கு போயிட்டேன்னா அந்த பக்கமே வர மாட்டேன், கடைக்கு போவேன், யார் வீட்டில் வந்து உட்கார போகிறேன். அப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, என்னடா நம்ம விட்டுட்டு போகிறோமே அப்படின்னு.
ம்.
இங்கேயும் இருக்க முடியாது, அவங்க அங்கே வந்து இருக்க மாட்றாங்க. பாருங்களேன் என்ன ஒரு இது
எனக்கே கஷ்டமா தான் இருக்கு. இவங்க இப்ப போறோம் ஊருக்கு போறோம்னு சொல்றோம். ஆனா நான் ஊருக்கு போற அன்னைக்கு செம்மையா எங்க அம்மா அழுவாங்க, செம்மையா அழுவாங்க.
ஒரு மாறு.
ஆஹ் ஐயோ, எனக்கும் கண்டிப்பா அழுவையே தாங்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும். 2-3 நாள் இருந்துட்டு போனாலே எங்க சிவா எங்க அம்மா போறத பார்த்துட்டு ஏய் சாமி அடிச்சு புடுவேன். எங்க அம்மா பஸ் ஏத்தி விட போவோம், 2-3 நாள் வந்து தங்குனாங்க. அந்த அழுவான் சிவா.
ஆமாம்,
சிவா அழுவுறத பார்த்து எனக்கு கண்ணு தண்ணி வந்துரும். அந்த அளவுக்கு கஷ்டம் இருக்கு. கிட்டத்தட்ட நாங்க 1.5 மாசமா இருக்கிறோம்.
இருந்தாலும் ஒன்றா இருக்க முடியாதுல்ல, எல்லாம் தனித்தனியாக போய் தான் ஆகணும். ஏன்னா எனக்குமே அதாங்க கஷ்டம். வீட்டில் ஏற்கனவே எல்லாருமே போயிட்டாங்க, யாருமே இல்லை, அம்மாயி மட்டும்தான் இருக்காங்க.
நம்மளாம் அப்படி பண்ணக்கூடாதுங்க, வீட்டோட மாப்பிள்ளையா வச்சுக்கணும்.
எத்தொன்னு வச்சுக்க,
அடிச்சேன்னா வச்சுக்க என்ன, நான்லாம் அனுப்ப மாட்டாங்க. நான்லாம் வீட்டு
அதுக்கு நம்ம பொண்ணு கலெக்டர் படித்தாலும் அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டான். அப்படி கிடைச்சாலும் அது வேணாம், ஒருத்தனோட அது தப்பு. ஏன்னா நம்ம பொண்ணு நம்ம சொகுசாக பார்த்துக்கணுங்கிறதுக்காக. இப்போ நான் இதே என்ன இருக்க சொன்னா நான் இருப்பேனா, எவ்வளோ கொலவெறி வரும். அடுத்தவங்களோட இதை யோசிக்கணும், எனக்கு என்னன்னு பேசக்கூடாது இந்த மாதிரி, புரியுதா? ஆ
அடிச்சேன்னா வச்சுக்க, ஏன் அப்படி இந்த காலமே மாறி போச்சுங்க. இன்னமும் நீ அந்த காலத்திலேயே இருக்கிற.
சப்பா முடியலடா.
இந்த காலத்துலலாம் ஹஸ்பண்டு ஹவுஸ் ஹஸ்பண்டா இருக்கிறாங்க, ஒய்ஃப் வந்து ஒர்க் போறாங்க, அந்த மாதிரிலாம் சிட்டில இருக்கிறாங்க.
அது இருக்கிறவங்களுக்கு தான், எல்லாருக்கும் இல்லை. சரி அம்மா நீ விடுமா, இந்த சட்டை பட்டனை போடணும்னு நினைக்காதீங்க, எல்லாம் பிச்சுக்கிட்டு ஊந்துருச்சு ஒன்று ஒன்று.
அந்த மாதிரி
அந்த சட்டை இந்த வீடியோவோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த சட்டையை போட்டிருக்கேன்.
ஏய் சேர நேரம் எடுத்து
ஏன்னா இதில் ஏற்கனவே இன்னும் ஒரு வீடியோ எடுத்துட்டேன், திரும்ப குளிச்சுட்டு அதே போட்டுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். அந்த மரம் ஃபுல்லாக வெறும் கொக்கு தான் உட்காந்து, தெரியுதா? சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? ஊர் போட்ட கொக்கு உட்காந்துருக்கு. ஒரு வலையை போட்டோம்னா மொத்தமாக அள்ளிடலாம். வந்தாங்க எங்கள் அம்மா வந்து சீவல் வாங்கிட்டு சொன்னாங்க, அப்புறம் ஷாம்பு வாங்கிட்டு சொன்னாங்க. அதுக்காக வந்து அப்போ தான் இந்த கொக்கு பார்த்தா சரி எடுக்கலான்ட்டு எடுத்துடுறேன். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன் இவ்வளோ. எங்கள் அம்மா கிட்ட போயிட்டு இந்த சீவல்லாம் கொடுத்துட்டு வரணுங்க, அதுக்கு தான் போகிறேன். எங்கள்கிட்ட வந்து எல்லாத்தையும் கொடுத்தாச்சு, எல்லாம் வேலைக்கு போயிட்டு இப்போ தான் மாமியார் வந்தாங்க எல்லாத்துக்கு. அதான் ஷாம்பு இல்லை நாங்கள் சரி இதை போயிட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சுச்சு எனக்கு. 7:30 ஆகி போச்சுங்க. எங்கள் அம்மா கிட்ட வந்து வெத்தலை பாக்கெல்லாம் கொடுத்துட்டோம். ஒரே இருட்டாக இருக்குல்ல. வெளியில் உட்காந்துருக்குங்க. சிவா என் கூட வந்து நிற்கிறான். நேற்று எனக்கு பழனி ஆயனும் ஒருத்தன் வந்து பிஸ்கெட் கொடுத்தாங்களா, அதை நேற்று டீயில் தொட்டு சாப்பிட்டுட்டாரு. அதான் சொல்லிட்டு இருக்காரு சார். ஏப்பா ஆ ஆ
பதினாயா டீ தொட்டு சாப்பிட்றதுக்கு பிஸ்கட்டு கொடுத்து.
அது என்னமோ முன்னெல்லாம் வீடியோ எடுத்தால் தெரிச்சு ஓடிடுவாங்க. இப்போலாம் அவனா வாண்டடாக வீடியோவில் வந்து என்னமோ இப்படி பண்ணுறேன், அது இது ஏதோ பண்ணிட்டு நிற்கிறான். என்னப்பா?
ஆ.
ஆ, என்ன எதை சொல்லு உங்களுக்கு சொல்ல. நான் இப்போ தாங்க சாப்பிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டு ஏதோ ஒன்று வளர்க்கலான்னு ஒரு முடிவில் இருந்தேன். அதை பற்றி சொல்லிட்டு இருந்தேன் மேடம்கிட்ட. அது எதுவுமே வேணாம் அப்படின்ட்டு நின்னாங்க. சரி ஏதோ பண்ணுங்க. நான்
கோழி வளர்க்கலான்னு பார்த்தோங்க. எனக்கு வளர்க்குறது விருப்பம் இல்லை. ஏன்னா அங்கே கூண்டும் இல்லை, மேயறதுக்கெல்லாம் மற்றபடி இடம்லாம் ஏகப்பட்டது கிடக்குது.
ஏறி தானே பின்னாடி.
கூண்டு இல்லை. மழைலாம் பெஞ்சுதுன்னா பாவம், மழையில நனையும் இல்லை. வீட்டு உள்ளெல்லாம் எடுத்துட்டு வந்தா அதுவும் நிமிஷத்துக்கு நிமிஷம் அது பாத்ரூம் போயிட்டே இருக்கும் கோழி மட்டும். அதை வச்சு சமாளிக்க முடியாது குழந்தைங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ட் ஆகும்.
சரி பரவாயில்ல, போய் பார்த்துக்கலாம். கூண்டெலாம் கட்டிக்கலாம், எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். குழந்தைக்கு இன்ஃபெக்ட் ஆகிறாலும் வீட்டு உள்ள ஒன்றும் வளர்க்காதுல, வெளில பார்த்துக்கலாம்.
அதனால வேண்டான்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருந்தேன்.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இன்னொரு நல்ல பிளாக்ல மீட் பண்ணலாங்க. இன்னைக்கு அவ்வளோதான் ரொட்டீன். பாய்ங்க.